செப்டம்பர் 26 இன்று விசுவாவசு வருடம் புரட்டாசி 10 வெள்ளிக்கிழமை. வளர்பிறை சதுர்த்தி திதி காலை 8:15 மணி வரை, அதன் பின் பஞ்சமி திதி. விசாகம் நட்சத்திரம் இரவு 9:37 மணி வரை, அதன் பின் அனுஷம் நட்சத்திரம், சித்தயோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி. எமகண்டம் மதியம் 3 முதல் 4:30 மணி. குளிகை காலை 7:31 முதல் 9 மணி. சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மதியம் 3 மணி வரை meenam, அதன் பின் mesham. பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:05 மணி, அஸ்தமனம் மாலை 6:03 மணி. சந்திர உதயம் காலை 9:22 மணி, அஸ்தமனம் இரவு 9:13 மணி. மேஷராசி அன்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும். இழுபறியான வேலைகள் முடியும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். உங்கள் முயற்சிக்குரிய ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். ஆறாம் இட புதன் சூரியனால் மனதில் தெளிவு ஏற்படும். சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் வருமானம் திருப்தி தரும். இழுபறியான பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். mithuna ராசி அன்பர்களே, வருமானத்தில் இருந்த தடை விலகும். பெரியோர் ஆதரவால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். நண்பர்கள் உதவியாக இருப்பர். உறவினர்கள் வீட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீர். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். அவசர செயல்களால் சங்கடம் உண்டாகும். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சிம்ம ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிப்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். பெரியோர் ஆதரவுடன் பிரச்சனைக்கு முடிவு காண்பீர்.
kanni அன்பர்களே, சாதகமான நாள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பிறரிடம் எந்த வேலைகளையும் ஒப்படைக்க வேண்டாம். அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்வீர். உங்கள் செயல் மற்றவர்களால் பாராட்டப்படும். thulam ராசி அன்பர்களே, யோகமான நாள். உங்கள் அணுகுமுறையால் நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பிய வகையில் செயல்பட்டு நினைத்ததை அடைவீர். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத தடை ஏற்படும். அனைத்திலும் நிதானம் அவசியம். viruchigam ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். இன்று மதியம் வரை அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்ப நெருக்கடி நீங்கும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். வெளியூர் பயணத்தால் மனதில் சோர்வு உண்டாகும். வரவை விட செலவு அதிகரிக்கும். Dhanusu ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். விலகிச் சென்ற உறவினர்கள் வீடு தேடி வருவர். பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர். குடும்ப பிரச்சனைகள் முடியும். திருமண வயதினருக்கு வரன் வரும். மகர ராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரத்தை விருத்தி செய்வதற்குரிய வழிகளை கண்டறிவீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானத்தை வைத்து கடன்களை அடைப்பீர். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை இன்று முடிப்பீர். உறவினர்கள் உங்களை தேடி வருவர். கும்பராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நண்பர்கள் ஆதரவுடன் உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். பெரியோர் ஆதரவால் தடைபட்ட வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உறவினர்கள் வீடு தேடி வருவர். மீன ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட்டு நன்மைகள் காண வேண்டிய நாள். முயற்சி இழுபறியாகும். தொழிலில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். பணியிடத்தில் எதிர்பாராத சங்கடம் ஏற்படும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாகும். வெளியூர் பயணத்தில் சங்கடம் உண்டாகும்.